பிறருக்காக பாடுபடுவது தான் உண்மையான பொதுநலம். நன்மையும் தீமையும் நாம் செய்யும் செயல்களைப் பொறுத்தே அமையும். பிணியை போக்கும் மருந்துகளில் சிறந்தவை பசி, உழைப்பு, வியர்வை. எந்த வேலையும் இழிவல்ல, இழிவு என்பது சோம்பலே. நேரத்தை பயன்படுத்துங்கள், அது உங்களை பெருமைப்படுத்தும். துன்பத்தில் வடித்தெடுக்கப்பட்ட சாறுதான் அனுபவம். மாற்று வழியை கண்டுபிடிக்கும் ஆற்றலுக்கு வேகம் என்று பெயர். எல்லையில்லாத உற்சாகம் கொண்டதால் வாழ்க்கையில் எதையும் சாதிக்கலாம். மனத்தை ஒருமுகப்படுத்துவதால் எக்காரியத்தையும் சாதிக்கலாம். எழுத படிக்க தெரிந்தவனுக்கு நான்கு கண்கள். செயல்களை கடினமாக்குவது சோம்பேறித்தனம், அதை சுலபமாக்குவது உழைப்பு. ஞானம் பல பூட்டுகளை திறக்கும் ஒரே சாவிக்கு ஒப்பானது. குற்றங்களை ஒப்புக்கொள்ளுதல் நேர்மையின் முதற்படி. அறிவும் ஒழுக்கமும் வாழ்க்கையில் இரு சக்கரங்கள். சொற்கள் வெறும் நீர்க்குமிழிகள், ஆனால் செயல் தங்கத் துளிகள். 100 ஆசானுக்கு ஒப்பானவர் பொறுப்புமிக்க ஒரு தந்தை. பொறுமை இல்லாதவர்கள் நீதிமான்களாக இருக்க முடியாது. மெதுவாக சிந்தனை செய், விரைவாக செயல்படுங்கள். மெதுவா சிந்தனை செய், விரைவாக செயல்படுங்கள். உன் உள்ளம் எப்படியோ அப்படித்தான் உலகம். பிறருக்கு உதவியாக வாழும் வாழ்க்கை மேம்படுத்தப்பட்ட வாழ்க்கையாகும். எல்லா நேரங்களிலும் பண்புடன் நடந்து கொள்வது முயற்சி செய்யுங்கள். சிந்தனையும் செயலும் ஒன்றாகிவிட்டால் வெற்றி நிச்சயம். உற்சாகமாக இருப்பது ஆரோக்கியமானதாக வைத்திருக்கும். தலை சிறந்த அறிவு என்பது இறுதியாக தீர்மானித்தலே. நேர்மையும் சத்தியமும் நல்ல பண்புகளுக்கு அடிப்படை.